தனுசு ராசி அன்பர்களுக்கு sani bhagavan மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த நிலை இன்னும் 4 மாதங்கள் மட்டுமே. இந்த 4 மாதத்தில் அவர் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களுக்குள் அவர் உங்களுக்கு தரக்கூடிய அற்புத மேன்மைகள், இந்த இறுதி கட்ட 4 மாதங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அவ்வளவு சீக்கிரமா யாரையும் பகச்சிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களால மற்றவங்களுக்கு ஒரு நன்மை அடையணும், ஒரு சில உங்களுடைய அட்வைஸே ஒரு திருடனை கூட மகானாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான வார்த்தைகளும் வாக்கியங்களும் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா எதிரி சிந்திச்சு செயல்படுவீங்க, உண்மையா இருப்பீங்க, தெய்வ அனுகூலத்தோட நிப்பீங்க. வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்றதான் வாழ்க்கை நினைச்சு வாழுவீங்க. அது மட்டுமல்லாம ஒருத்தர் மேல நம்பி அன்பு பாசம் வச்சுட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்துவீங்க. அப்பேற்பட்ட யதார்த்தமான குணம். எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் உங்களை தேடி வந்தா அவங்களுக்கு உதவி செய்வீங்க. எதுலையுமே சகஜமா போய் நின்று 4 பேருடைய பொது விஷயத்துல உங்களுடைய உழைப்பு அதிகமா இருக்கும், எல்லாத்துலயும் முன்னோடிய நின்று அதுல செயல்படுத்துவீங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஏழரை சனி எப்போ வந்ததோ அப்பிருந்தே பிரச்சனைகளையே சந்திச்சீங்க, மன அழுத்தங்களையே சந்திச்சீங்க, இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து வந்தீங்க. ஆனா இந்த சனி பகவானது பெயர்ச்சிக்கு அப்புறம் பெரிய லெவல்ல ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருந்தது. ஆனா அந்த எதிர்பார்ப்புகள் கிடைக்கிற நேரத்துல ஒரு புறம் குரு பகவான் ராகுவோட இணைச்சு நின்னாரு. அவர் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ராகுவோட இணையும் பொழுது பிளாக், அப்போ அந்த நல்லது அடைய முடியல. அடுத்தது குரு பெயர்ச்சியாகி அந்த இடத்துக்கு போயாச்சு. போனவர் இப்ப வக்கர நிலையில நிக்கிறாரு. எந்த சனி உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த சனியும் வக்கர நிலையிலேயே இருந்துட்டார். இப்போ அவர் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்து இந்த கடைசி போகக்கூடிய இந்த 4 மாதங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். 100% தொழில் ரீதியில நீங்க பட்ட அவமானங்களும் பாதிப்புகளும் நஷ்டங்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலம். உங்களுக்கு யார் துரோகம் செய்தாங்களோ, நீங்க வளரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, உங்களுடைய நன்மைகளை உடைச்சி சுக்குநூறாக்குனாங்களோ, அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.
குறிப்பா வேலையில நடந்த சூழ்ச்சிகளும் சிக்கலும் உங்க திறமையாற்றல் கண்டும் மத்தவங்க வியப்படைஞ்சு எங்க நீங்க அவங்களுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுமோன்ட்டு உங்க மேலுடைய நம்பிக்கை நாணயம் உங்களுடைய பேர் புகழை கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே உண்டாயிருக்கு. இதனுடைய வழி வேதனைகள் எல்லாமே உங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இன்னைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு முயற்சிகளில் இறங்கி சாதிக்கணுன்ற லட்சியத்தோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த இறுதிக்கட்ட 4 மாதங்களில் சனி ஒரு இடத்துல இருக்கும் பொழுது விட அடுத்தது அர்த்தாஷ்டம சனி வரப்போகுது. அதற்குள் நீங்க உங்களுடைய இடத்தை பேஸ் ஸ்ட்ராங் பண்ணணும். இல்லைன்னா கண்டிப்பா சொல்றேன், 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியால உங்களுக்கு சில புது முயற்சிகள் உண்டாக்க விடாது. அதற்குள் நீங்க அடுத்த லெவலுக்கு நீங்க போயிடணும். அந்த வாய்ப்புகள் இந்த சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இடத்துல இருக்கு. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னால் கண்டிப்பா சொல்றேன், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி ஆல்ரெடி இருந்த வேலையில இடமாற்றங்கள் தரக்கூடிய ஒரு சூழல், புதுசா வேலையை தேடக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய இடத்துல திடீர்னு வேலைக்கே பிரச்சனை ஆயிடுச்சேன்னு நினைச்சா எப்படி இருக்கும், அந்த சூழலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு நிக்கிறீங்க. அப்போ இந்த பாதிப்புகளில் இருந்து நீங்க மீண்டு வெளியில வரணும், ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்க அடையணும், நல்ல ஒரு மேன்மையை அடையணும். அதற்குரிய ஒரு வாய்ப்புகளா தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. இதற்குள் நடக்கக்கூடிய இந்த 4 மாதத்தில் அவ்வளவு பெரிய நன்மைகள், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மேன்மைகள் உண்டாக்க போகுது. அதுலயும் அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு 100% அரசு உத்தியோகம் கிடைக்க போகுது. அரசு துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை அடைய போறீங்க, நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அமைப்பிற்கு இந்த ராகு பகவானும் அடுத்தது உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வரப்போறார், 4ஆம் வீட்டில இருந்து. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு நிலை. அடுத்தடுத்து காலகட்டங்களில் ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போக போறீங்க. சினிஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை கிடைக்க போகுது. அதுலேயும் இந்த டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி துறையிலையும், கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த ரீதியிலையும், அதே நேரத்துல மீடியா சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல சேஞ்சஸ், நல்ல ஒரு மாற்றங்கள். ரியல் எஸ்டேட் வீடு கட்டி விற்கிறவங்களும் சரி, பூமி பிளாட் போட்டு அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் செய்யறவங்களுக்கும் சரி, ஒரு நல்ல உறுதுணையான ஒரு மேன்மைகள் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நிறைய சிரமங்களை சந்திச்சுட்டீங்க. ரொம்ப ரொம்ப மன அழுத்தங்களுக்கு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு பார்த்து முடிச்சு ஃபைனல் ஸ்டேஜ் 99% முடிச்சிருவீங்க. 1% சம்மந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுக்கிட்டு போவாங்க. இப்படி எல்லாம் சில பிரச்சனைகளை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இதற்கு மேல் உங்களுக்கு ஒரு அறுவடை காலமா இருக்கும், நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு மாபெரும் இலக்குகளை, திடீர் யோகங்கள், எப்படின்னா நிறைய அவார்ட் வாங்குற அளவுக்கு பேர் புகழோட செல்வம் செல்வாக்கோட புதுசா சில விஷயங்கள் உருவாக்குற அளவுக்கு வேலையில தொழில் ரீதியில அருமையான அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது.
விஞ்ஞான சம்பந்தப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் அமைப்புகள் கிடைக்க போகுது. அதனால இத்தனை நாளா நீங்க ரிஸ்க் எடுத்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாளா நிலுவையில் இருக்குங்க, நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டு எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகல நினைக்கிறவங்களுக்கு 100% சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. குறிப்பா குடும்ப ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்க விரல் உங்க கண்ணை குத்துற மாதிரி உங்களை சுத்தி உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை புரிஞ்சிக்காத ஒரு நிலை. இந்த நிலை மாறுமா நினைச்ச உங்களுக்கு இப்போ மாறக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். மீண்டும் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஒற்றுமை உருவாக்கக்கூடிய நிலை. சிலர் ஃபேமிலியில டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சிலருக்கு உருவாயிருக்கும். கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் சரியாகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். திருமண வாய்ப்புகள் கைகூடும். புத்திர பாக்கியம் தடப்பட்டவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஸ்தானத்திற்கு, அதாவது உங்களுடைய தனுசு ராசிக்கு 10ஆம் வீட்டுல கேது இருக்கார். அப்போ வேலை தொழில் சார்ந்த ரீதியில வேலையில இருந்தவங்க திடீர்னு தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது குரு பகவான் 7ஆம் வீட்டுக்கு வரப்போறார். 7ஆம் வீட்டில் குரு வந்துட்டால் அது உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அப்போ அடுத்தடுத்த காலகட்டங்கள் ஒரு நல்ல மேன்மையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க வந்து இப்போ 5ஆம் வீடுன்றது உங்களுடைய 5ஆம் வீடு செவ்வாய், செவ்வாயினுடைய ஆதிக்கம் பிளஸ் அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் இப்போ கடகத்துல இருக்கிறாரு. அடுத்தது சிம்மம், கன்னி. கிட்டத்தட்ட சிம்மத்துக்கு வரும்பொழுதெல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். செவ்வாயினால நல்ல மேன்மைகள் அடைவீங்க. நீங்க பெற்ற பிள்ளைகளால அந்த பிள்ளைகளுடைய ஆக்டிவ் ரொம்ப நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும், கல்வி ரீதியில மேன்மைகள் அளிக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடலையே நினைச்சீங்கன்னா கைகூடி வரும். ஆனா சிலருக்கு ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமண வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கும். நிறைய மன உளைச்சல்கள், சேர்ந்து வாழ்றதா இல்ல பிரிஞ்சு போயிடுறதா, சேர்ந்து வாழணும்னு நினைச்சா ஒத்துழைப்பு இல்லை, பிரிஞ்சு போயிடலானாலும் அதுக்கு ஒரு மேன்மை இல்லை, எதுக்குமே வழி இல்லாம நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. வாழ்க்கையில நம்ம என்னதான் செஞ்சோம், நம்ம நல்லதையே செஞ்சோம், நல்லதையே நினைச்சோம், நல்லதையே எண்ணோம், நமக்கே இந்த சூழல்ன்ற அளவுக்கு பாதிப்புல கடந்து வந்துட்டீங்க. பரவாயில்லை, நடந்தது ஒரு அனுபவமா இருக்கட்டும். இந்த இடத்துல ஏதாவது ஒரு டர்னிங் உங்களுக்கு உண்டாயிடும். அப்போ மாற்றங்கள் பிறக்கும். கண்டிப்பா சொல்றேன், தனுசு ராசி என்பர்கள் கடன் சுமைகளில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன அழுத்தலுக்கு ஆளாகி நம்ம ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை விட்டு வெளியில வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும்னு நினைச்ச உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. 100% சக்சஸ் கிடைக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமூகமான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. மொத்தத்துல உங்களுடைய கால அமைவுகள் ரொம்ப அருமையான ரீதியில் இருக்கு. முயற்சியை ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும்.